ஹலோ, என் பேர் மகாலட்சுமி. நான் வந்து ஒரு பேசிக்காக ஒரு கராட்டே டீச்சர். ஸ்கூல்ஸில் வந்து நான் கராட்டே டீச் பண்ணிட்டு இருந்தேன். கொரோனாக்கு அப்புறம் வந்துட்டு கிளாஸஸ் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஹோப் கொடுக்கல. அதில் இன்கம் வந்துட்டே இருந்தாலும் நிறைய டைம் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருந்தது. ஈவினிங் சமயத்தில் வந்துட்டு மட்டும்தான் கிளாஸு. ஸோ மார்னிங்கில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நிறைய டைம் இருந்தது. இருந்தாலும் நமக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஜஸ்ட் இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் மூலியமா இது எனக்கு கிடைச்சிது. ரேபிடோவில் அவங்க வந்து- அவங்க தான் எனக்கு அதை ரெஃபர் பண்ணி கொடுத்தாங்க. ஆஹ் அப்- ஒரு சிக்ஸ் மந்த் தான் நான் ஓடிட்டு இருக்கேன். ஒரு ஜூலை மந்த்னு நினைக்கிறேன். அப்போதான் எ- எங்க மம்மிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போதான் எனக்கு திடீர்னு ரொம்ப பண தேவை அதிகமாக இருந்தது. நான் அது வரைக்கும் நார்மலாக தான் இருந்தேன். அப்போ அந்த பண தேவை வந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல. ஸோ என்னால் அந்த ஒர்க்கையும் எனக்கு போக முடியல. நான் பண்ணிட்டு இருந்த அந்த கராட்டே கிளாஸ் ஒர்க் எனக்கு போக முடியாதனால அங்கே எனக்கு சேலரி கட் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பணமும் வேணும், ப்ளஸ் வந்து எனக்கு எங்கள் அம்மாவையும் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா என்னோட ஃப்ரீ டைம்ல நான் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஒரு கேப் அம்மாவை தூங்க வச்சுட்டு அந்த ஒன் ஆர் டூ ஹவர் கேப்ல போயிட்டு வந்துட்டு மறுபடியும் அம்மாவுக்கு தேவையான சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு சேலரி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்துட்டு அஹ், ரொம்ப என்ன சொல்றதுன்னா, நிறைய லேடிஸ்க்காக கமிஷன் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது வரும்போது டக்குன்னு என்னோட மந்த்லியோட இன்கம் வந்து திடீர்னு ஒரு ஒரு டூ தௌசண்ட் ஹைப் ஆச்சு. ஓ பரவாயில்லையே, நமக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ நான் இது ஃபுல் டைமாவே நான் ரேபிடோ தான் இப்போ ஓட்டுறேன். ஆஹ் இப்போ முது புதுசாக ஒரு இது அறிமுகப்படுத்திருக்காங்க, ட்ரிபிள் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆஃபர்ல வந்து எனக்கு என்னன்னா, லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு ஒரு ஃபார்ட்டி ரைட்ஸ் தான், செவன்ட்டி ரைட்ஸ் அதில் ஓட்டினா நமக்கு போனஸே ஒரு டூ ஃபைவ் கொடுக்குறாங்க. அப்புறம் இன்சென்டிவ் தௌசண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க. ஆனால் என்னால் அந்த அளவுக்கு ஓட்ட முடியல. நான் ஒரு ஒரு நாற்பது ரைடு தான் ஓடிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் வந்து போனஸ் கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் இன்சென்டிவ் வந்தது. ஸோ இப்போ அது அதனால எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னோட தம்பி பையனுக்கு வண்டி டியூக்கு வந்து அத்தை எனக்கிட்ட பைசா இல்லை அத்தை அப்படின்னு கேட்டான். உடனே என்ன பண்ணேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் ப- அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு எனக்கே என்னோட வண்டி டியூவும் ஒரு சின்ன சின்ன ரிப்பேர் ஆயிடுச்சு, டயர் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அந்த பணம் எக்ஸ்ட்ரா பணம் இருக்கிறதுனால என்னால ஒரு கஷ்டமே இல்லாம டக்குன்னு அந்த பணத்தை எடுத்து எனக்கு வண்டி டயரை மாத்த முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு நமக்கு ஆபத்து அவசரத்துக்கு உதவுறதுக்கு நமக்கு ஒருத்தர் இருக்காருன்ற மாதிரி ஒரு துணை இருந்தது. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கா எனக்கு இந்த ரேபிடோ பிங்க்குங்கிறது. இப்போ நான் கேர்ள்ஸ்க்கெல்லாம், அதாவது லேடிஸ்க்கெல்லாம் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். யாருக்கெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கீங்களோ தாராளமா இறங்கி வண்டி ஓட்ட கத்துக்கோங்க, வண்டி ஓட்டுங்க. எந்த இஷ்யூஸும் கிடையாது. நல்லா ஹெல்ப் பண்றாங்க. நீங்களும் வண்டி ஓட்டி நீங்களும் உங்களோட தன்னம்பிக்கையா உங்களுக்குன்னு ஒரு வருமானத்தை நீங்க ஏற்படுத்திக்க முடியும். இதுல மெயினா இருக்கிறது என்னன்னா, நம்மளோட ஃப்ரீ டைமுக்கு நம்ம ஓ- ஓ- அந்த ஆப் ஓபன் பண்ணி நம்ம ஓட்டிக்கலாம். நம்மளோட நம்ம டக்குன்னு ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்கு உங்களுக்கு. ப்ளஸ் நிறைய சம்பாதிக்க முடியுது, நல்ல மரியாதை இருக்கு. அது வந்து நீங்க எல்லாரும் ஏர்ன் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you.